அன்னையின் பக்தர்களுக்கு வேண்டுகோள். இந்த கடைசி காலங்களில் நம் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து புனித ஃபாஸ்தீனா அவர்கள் மூலமாக நமக்கு இறை இரக்கத்தின் பக்தியையும் அதன் மறைபொருளையும் இந்த காணொளியில் காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் பல ஆன்மாக்கள் ஆண்டவரையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த கடைசி காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நம் ஆண்டவரும் திருச்சபையும் அநேக வழிகளில் மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது இந்த இறை இரக்கத்தின் மறைபொருளையும் அதன் பக்தியையும் உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்னும் பல புறவின மக்களுக்கும் பகிர்ந்து ஆண்டவர் தரும் விலையேறப்பெற்ற மீட்பையும் ஆசிர்வாதங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள உங்களை வேண்டுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறை இரக்கத்தின் ஜெபம். இயேசுவே, நீர் மரித்தீர். ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். சாவினும் பாவத்தினும் வலிமை மிக்க இறை இரக்கத்தை மனுக்குலம் பெற கடவுள் மீது மீண்டும் நம்பிக்கை கொள்வதே ஒரே வழி என்பதை உணர, என் இரக்கத்தின் மீது நம்பிக்கை கொள்ளும் எந்த ஆன்மாவும் அழிவுறாது. ஏனெனில் அதன் அலுவல்கள் அனைத்தும் என்னுடையதே. அந்த ஆன்மாக்களின் எதிரிகள் அனைவரும் என் கால்மனையின் கீழ் சிதறடிக்கப்படுவார்கள். ஓ ஆன்மாக்களின் நம்பிக்கையின்மை என் இருதயத்தை கிழிக்கிறது. நம்பிக்கையோடு என் இரக்கத்தை நோக்கி திரும்பாதவரை மனுக்குலம் அமைதியுறாது. ஆன்மாவால் நான் நம்பிக்கையற்ற எவ்வளவு காயப்படுகிறேன். நான் தூய்மையும் நீதியும் உள்ளவர் என அறிக்கையிடும் அந்த ஆன்மா என் இரக்கத்தையும் நன்மைத்தனத்தையும் நம்புவதில்லை. சாத்தானும் கூட என் நீதியை மகிமைப்படுத்துகிறது, ஆனால் என் நன்மைத்தனத்தை நம்புவதில்லை. மகளே, நான் அன்பும் இரக்கமுமே என்று சொல். என்னை நம்பிக்கையோடு அணுகும் ஆன்மாவை நான் அருளால் நிரப்பும் போது அந்த ஆன்மா அருளால் நிறைந்து இடம் கொள்ளாது மற்ற ஆன்மாக்களுக்கு அந்த அருளை பரப்புகிறது. இந்த ஆன்மாக்கள் என் இரக்கத்தின் மீது எல்லையற்ற நம்பிக்கை கொள்வதன் மூலம் தங்களை வேறுபடுத்தி காட்ட வேண்டுமென விரும்புகிறேன். நானே வந்து அந்த ஆன்மாக்கள் தூய்மையடைய தேவையான அனைத்தையும் தருவேன். என் இரக்கத்தின் அருளை பெற ஒரே ஒரு வழிதான் உண்டு, அது நம்பிக்கையே.
நம்புகின்ற ஆன்மா அருளை அதிகமாய் பெறும். என் மீது எல்லையில்லாத நம்பிக்கை வைக்கும் ஆன்மாக்கள் என்னை அதிகமாய் ஆறுதல் படுத்துகின்றன. அவர்கள் நிறைய அருளை கேட்பதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் நான் அதிகமாக, மிக அதிகமாக அருளை கொடுக்கவே விரும்புகிறேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே.